நானே அந்த டெசிஷனை எடுக்கணும், நான் யார்கிட்டயும் கேட்டு எனக்கு டெசிஷன் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் வரும்போது இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பர் இருக்கிற அந்த ஃபைவ் எலமெண்ட்ஸ் ரிலேட்டட் தான். அதாவது நீர், நெருப்பு, காற்று, இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு யூனிவர்ஸ். உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ், உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களை விரைவாக வந்து சேரும். எப்பவுமே இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி லாஜிக்கலாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rekha the tarot queen. Tarot card ரீடிங்ல ஃபினான்ஸ்லையும் ரிலேஷன்ஷிப்லையும் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு ரேகா மேமை சொல்லலாம். ரேகா மேமை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம், ஹலோ ஏஞ்சல்ஸ்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம வந்து ஆகஸ்ட் மந்த்துக்கான பலன்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ லாஸ்ட் ராசி வந்து மீன ராசி. மீன ராசிக்கான ப்ரெடிக்ஷன் இந்த மந்த்துக்கு ஆகஸ்ட் மந்த்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக பார்த்துடலாம். ஸோ கார்ட்ஸோட எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்கு எல்லா மீன ராசியும் கமெண்ட் செக்ஷனில் செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிறது வெரி ஸ்பெஷல் நம்பர். ஒரு யூனிவர்ஸ் கைடன்ஸ் வேணும், இமீடியட்டாக எனக்கு இன்ட்யூஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும், ஒரு விஷயத்தில் கன்ஃபியூஸ்டாக இருக்கேன், என்னால் தெளிவாக ஒரு டெசிஷன் எடுக்க முடியல, நானே அந்த டெசிஷனை எடுக்கணும், நான் யார்கிட்டயும் கேட்டு எனக்கு டெசிஷன் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் வரும்போது இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் சேன் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சிம்பிள்ஸாக அல்லது ரிப்பீட்டட் வேற ஏதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் மூலியமா வந்து உங்களுக்கு சயின்ஸாக வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ ரிப்பீட்டடாக இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. யூனிவர்ஸ்னா என்ன? நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஃபைவ் எலமெண்ட்ஸ் ரிலேட்டட் தான். அதாவது நீர், நெருப்பு, காற்று, இதெல்லாம் தான் வந்து நம்மளுக்கு யூனிவர்ஸ், கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கான ஏஞ்சல் கைடன்ஸ், ஏஞ்சல்ஸ் உங்களை வேகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஃபாஸ்ட்டாக அதை எப்படி செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களை விரைவாக வந்து சேரும். எப்போவுமே இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி லாஜிக்கலாக திங்க் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளுக்கு right side and left side brain இருக்குது இல்லையா? ஸோ ஒன்று இமோஷ்னலாக திங்க் பண்ணும், இன்னொரு சைடு வந்து எப்போவுமே லாஜிக்கலாக திங்க் பண்ணும். ஸோ அந்த லாஜிக்கலான திங்கிங்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது விரைவாக நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் செஞ்சு முடிப்பீங்க.
இம்மீடியட் சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு நிறைய விஷயத்துல கிடைக்கும். சடன் சேஞ்சஸ், ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, அதுலேருந்து திடீர் மாற்றம் வரும். இல்லை இன்னைக்கு போ இன்னைக்கு ஒரு வேலை நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை செய்து முடிக்க முடியாது இருந்தாலும் நாளைக்கு அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. ஏன் அப்படின்னா சடனாக வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களோட ஃபோக்கஸை நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லலாம். அதிவேகமாக நீங்கள் இந்த இந்த மந்த் ஃபுல்லாகவே நீங்கள் எல்லா விஷயத்துலையும் வந்து உங்களோட கான்சன்ட்ரேஷனை யூஸ் பண்ணணும். லாஜிக்கல் திங்கிங் அப்படின்னு சொல்லும்போது அனலிட்டிக்கல் பவர், அதாவது ஒரு விஷயத்தோட இன்னொரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி ஓகே இந்த விஷயத்தை எப்படி நான் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸை நீங்கள் கொண்டு வாங்க. ஸோ நீங்கள் நிறைய விஷயத்துல கமிட்டடாக இருக்கணுன்றதும் ஒரு மெசேஜ். ஒரு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது கமிட்டடாக இருங்க, ஓகேங்களா? ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அடுத்த வே வேலைக்கு உடனே வந்துட்டு ஜம்ப் பண்ண வேண்டாம். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் செஞ்சுட்டு இருந்த அந்த வேலை பாதியோடு நின்றுட்டு அதுக்கும் ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் செய்ய போகிற அடுத்த விஷயத்துலையும் வந்து ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கம்மியாயிடும். ஏன் அப்படின்னா எல்லாமே லாஜிக்கல் திங்கிங் சொல்லியிருக்கேங்க. ஸோ ஒரு ஒரு விஷயத்த முடிச்சாதான் இன்னொரு விஷயத்துக்குள்ளேயும் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்டலெக்சுவலாக இருங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாக இருக்க வேண்டியது மிக முக்கியம். இந்த மந்த் ஃபுல்லாக நீங்கள் அன்பாக இருக்க இருக்க, அதாவது உங்களுக்கு நீங்களே நீங்கள் அன்பாகவும் இருக்கணும். ஸோ அப்போது வேகமாக உங்களோட காரியத்தை நீங்கள் செஞ்சு முடிக்க முடியும். நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய colour blue colour and white கலரும் நீங்கள் நிறைய இந்த மந்த் யூஸ் பண்ணலாம். ஸோ ஹார்ஸ் பிக்சர்ஸ், ஹார்ஸ் வந்து எங்கேயாவது பார்க்குறீங்க, ஹார்ஸ் ரிலேட்டடான விஷயம்லாம் எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா இமீடியட்டாக உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸை செய்யுங்க. ஸோ அந்த ஹார்ஸ்லாம் பார்க்கும்போது, அந்த இமேஜஸ்லாம் பார்க்கும்போது ஓகே நான் இந்த வேலையை நான் இமீடியட்டாக குயிக்காக செஞ்சு முடிக்கிறதுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதை நான் யூஸ் பண்ணணும் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக அந்த மாதிரி வேர்ட்ஸ், பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருங்க.
மேம், இப்போ இவங்களுக்கு வந்து நீங்கள் செவன் ஃபோர் ஒன் அப்படின்ற நம்பர் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த நம்பரை என்னென்ன மாதிரி விஷயங்களுக்கு இவங்க யூஸ் பண்ணணும்?
ஆமாம், ஓகே. எப்பவுமே ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து எந்த காரியம் செஞ்சாலும் அந்த டைம்ல யூனிவ யூனிவர்ஸோட சப்போர்ட், ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ், இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களோட கைடன்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக தான் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை சொல்கிறோம். ஸோ நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் எஸ்பெஷலி மணி ரிலேட்டடாக, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எல்லா விஷயத்துலையுமே வந்து இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற நம்பரை யூஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு காலையில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன், இன்னைக்கு வந்து நான் ஒரு பேங்க்குக்கு போய் ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு வச்சிருக்கீங்க. ஆனால் அங்கே பேங்க்குக்கு போனால் ஏதாவது உங்களுக்கு ஒரு டிலே ஆகுது, இல்லை அங்கே ஏதோ ஒரு தடங்கள் வரதை நீங்கள் உணரும் போது இமீடியட்டாக இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை சாண்ட் பண்ண ஆரம்பிங்க. குயிக்காக அதை ப்ராக்ரஸ் ஆகுறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
மேம், இப்போ ஹீலிங்கில் கிறிஸ்டல் ஹீலிங் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கிறிஸ்டல் ஹீலிங் வந்து என்ன விஷயத்துக்கு பயன்படுத்தினா மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையும்?
ஓகே, நான் வந்து இப்போ கிறிஸ்டல் ஹீலிங் வந்து எஸ்பெஷலி ஃபினான்ஸ் அண்ட் ரிலேஷன்ஷிப்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கிறிஸ்டல் ஹீலிங் அப்படிங்கிறது one of the advanced technique of healing டெக்னிக்ஸில். So crystal use பண்ணி பண்ணும்போது என்னென்னா, அந்த கிறிஸ்டல்ஸை வந்து நம்ம எவ்வளோ எப்படி சார்ஜ் பண்ணியிருக்கோம், அது ஹீலர் என்ன மாதிரி ஒரு ஹீலர் வந்து அந்த கிறிஸ்டலை யூஸ் பண்ணி பண்ணும்போது அந்த பாயிண்டடாக இருக்கும். சில கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து வெரி பாயிண்டட், சில கிறிஸ்டல்ஸ் வந்து கலர்ஃபுல் கிறிஸ்டல்ஸாக வந்து யூஸ் பண்ணுவோம். டுவெல் சக்ராஸ்க்கும் டுவெல் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. ஸோ அந்த கிறிஸ்டல்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது எந்தெந்த சக்கரால டிப்ளீட்டடாக இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, அவங்க ரொம்ப வருஷமாக வந்து கடன் வாங்கி வாங்கி நிறைய கடன் வச்சுட்டே இருக்காங்க, அவங்களால ரீபே பண்ணவே முடியல அப்படின்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்கான கலரில் இருக்க கிறிஸ்டலை யூஸ் பண்ணி நம்ம ஹீலிங் கொடுக்குறோம். ஸோ ஹீலிங் கொடுக்கும்போதுமே அந்த கிறிஸ்டல் வழியாக வர அந்த கலர்னால அவங்களோட ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து கம்மியாகிறத நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கடனை வந்து அடைச்சிருக்காங்க. இவங்க இந்த மந்த் வந்து நிறைய ஜூஸ் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அவாய்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்க் ரிலேட்டடான ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களோட ஸ்டொமக் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே மேம், மீன ராசிக்கு இந்த மந்த் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு அழகான ப்ரெடிக்ஷனாக கொடுத்தீங்க. கிறிஸ்டல் ஹீலிங்கை பற்றியும் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது கிறிஸ்டல் ஹீலிங்னா என்ன. ஹீலிங் பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, பேசிக் தெரியும். பட் கிறிஸ்டல் வச்சு ஹீல் பண்ண முடியுமா அப்படின்றது இப்போ நீங்கள் சொன்னது மூலமாக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஹீலிங் ரிலேட்டடாகவும் இல்லை டேரட் கார்டு மூலமாகவும் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மக்கள் வந்து எப்படி உங்களை அப்ரோச் பண்ணலாம் மேம்?
என்னோட ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோட ரெண்டு நம்பருமே உங்களுக்கு இங்கே விசிபிளாக தெரியும்.
ஓகே மேம், மீன ராசிக்கு எப்படி இருக்குது இந்த ஆகஸ்ட் மந்த் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அற்புதமான தகவல் மேம், நன்றி.
மோர் ஹார்ஸ் பவர். நான் உங்கள் Rekha the tarot queen.